Praise Lord.
Praise Lord.
Praise Lord.
Praise லார்ட்மா.
Praise Lord.
Praise Lord. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
பிரதர், உங்க பேரு?
என்னோட பேர் வந்து குருபாதம்
குருபாதம். சிஸ்டர், உங்க பேரு?
அனிதா.
அனிதா. போல்டா பேசுங்க.
அனிதா.
அனிதா. உங்க பேரு?
தேசந்தாய் தேசந்தாய்.
என்ன ஏஸ்
Jason Roy.
Jason Rai.
Jason ராயா. உங்க பேரு?
ஜெருஷா.
ஜெருசா. ஓகே. என்ன படிக்கிறீங்க? Fifth standard. ரொம்ப சந்தோஷம். இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் இன்னைக்கு இந்த ஞாயிறு ஆராதனையில் நீங்கள் கலந்து கொண்டீங்க, ரொம்ப சந்தோஷம்.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆண்டவர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பார், வர்த்திக்க பண்ணுவார்.
ஆமென்.
ஆமாம், செப்பனியா மூன்று பதினைஞ்சு சொல்லப்படுவது போல உங்களை கீர்த்தி புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறாரு. இந்த நாள் வந்தீங்க இல்லையா, சபைக்கு வந்தீங்க, உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்ததா?
ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கு.
ஆசீர்வாதம் வந்தது.
ஆசீர்வாதமாக இருந்ததா? சரி. என்ன உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்ததுங்கிறத நீங்கள் சொல்லுங்களேன் நம்மளுடைய இதுக்கு.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆஹ் இன்னைக்கு வந்து சொன்ன வார்த்தைகளை வந்து இந்த விதையை பற்றி ஓமையை மறுபடியும் ஒரு ஞாபகப்படுத்தினதாக இருந்தது. அது நல்ல நிலத்துல விழுந்த விதை எப்படி இருக்கும் அப்படின்றது. இப்போ நல்ல விதை ஆண்டு வார்த்தை வந்து நல்ல நிலத்துல விழுந்தாதான் அது பலன் கொடுக்கறதா இருக்கு. இன்னும் இந்த நாளில் எனக்கு ரொம்ப ஒரு கிளிக்கான ஒரு வார்த்தை அப்படின்னா, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை ஜாக் தைரியமாக பேசணும் அப்படின்றது. இப்போ இருக்கிற இந்த காலகட்டத்தில் ஆண்டுடைய வார்த்தையை நம்ம கேட்கும்போது நிறைய ஆசீர்வாதமான வார்த்தைகள் அப்படி அதிகமாக நம்ம கேட்குறோம். ஆனால் கூட இருக்கவங்க இங்கே கோச்சுக்குவாங்களா? அதனால் ஆண்டவர் இந்த சபைக்கு என்ன சொன்னார், அது ஒரு வேளை வந்து நம்ம கண்டிக்கிற வார்த்தையாக இருக்கலாம், இல்லை ஆசீர்வாதமான வார்த்தையாக இருக்கலாம், இல்லை நம்ம உற்சாகப்படுத்துகிற எந்த வார்த்தையாக இருக்கலாம். ஆனால் தேவன் என்ன சொன்னாரோ அதை சொல்லிடணும் அப்படின்றது அந்த ஒரு வைராக்கியத்தை ஐயா மூலியமாக நான் கற்றுக்கொண்டோம். அதே போல் கூட இந்த எவ்வளோ எளிமையாக இருக்கணும். இந்த கடைசி காலத்தில் ஆண்டவர் வந்து நம்மளை மேன்மையாக வைத்தாலும் ஆண்டவர் நம்மளை என்ன காரியத்துக்காக தெரிந்து கொண்டாரோட சித்தம் என்னவோ அந்த காரியத்தில் ஒரு ஃபோக்கஸ்டு ஒரு லைஃப் தான் நம்ம வாழணும் அப்படின்றதையும் உண்மையாகவே ஒரு உணர்த்தப்பட்டேன். இந்த கடைசி காலத்தில் என்ன தேவை, அதாவது மரியாள் சொன்னால் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு தெரிந்து கொண்டான்னு சொல்லி, நம்ம ஏதோ சர்ச்சுக்கு வரோம், ஆண்டோடைய வார்த்தை கேட்குறோம், ஆண்டவரை துதிக்கிறோம், எல்லாத்தையும் தாண்டி ஆண்டோடைய வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். வாழ்க்கை நம்ம கிறிஸ்தவத்திலேயே ஆண்டோடைய வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். இன்னும் வந்து உன் நம்ம உணர்வுபூர்வமாக ஒரு காரியத்தை சொல்ல முடியும். ஐயா சொன்னது, அவங்க சர்ச்சில் ஒரு தூத்துக்குடி சர்ச்சில் போயிட்டு பிரசங்கம் பண்ண அந்த வார்த்தை வந்து என்னன்னா, எத்தனை பேர் ஆண்டவரை பற்றி சொன்னீங்க, இன்னைக்கு எத்தனை பேர் சொன்னீங்க, போன வாரம் எத்தனை பேர் சொன்னீங்க, போன மாதம் எத்தனை பேர் சொன்னீங்கன்னு கேட்கும்போது யாருமே அது மாதிரி சொன்னதாக வந்து அவங்க கை தூக்கலைன்னு சொல்லி அப்படிப்பட்ட காரியங்கள் எங்களுக்குள்ளேயும் இருக்குது. அந்த காரியங்களை நினை நினைக்கும் போது எங்களுக்குள்ளேயுமே ஒரு வெட்கப்படுற அந்த மாதிரி ஒரு காரியம் இருக்குது. இனி ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை பற்றி சொல்லணும். ஆண்டவர் ஒவ்வொரு கிறிஸ்தவருக்கும் ஒரு கொடுத்த இது வந்து என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு இவங்களுக்கு மட்டும்தான் இந்த பகுதி, இவங்களுக்கெல்லாம் பாட்டு பாடுறது, இவங்கெல்லாம் வந்து ஏதாவது கர்த்தருடைய ஊழியத்துல வந்து ஏதாவது சர்வ் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள் தான் அவங்களுக்கு ஊ- கொடுக்கப்பட்ட ஊழியன்னு சொல்லி. ஆனால் அப்படி இல்லை, எல்லாருமே போய் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லணும். ஒரு ஒரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்கிறது தான் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையே அப்படின்றத உண்மையாகவே தொடப்பட்டோம். அதுக்காக ஆண்டவர் ஐயாவை கொண்டு வந்து எங்களுக்கு சொன்ன ஆண்டவருடைய வார்த்தைக்காக மனதார நன்றி செலுத்துகிறேன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
Thank you brother, thank you. ஏன்னா இன்னைக்கு வந்து இன்னைக்கு சபைக்கு வந்து ஆண்டவர் என் மூலியமா கரெக்டாக பேசினாருங்களா எப்படி? இன்னைக்கு அவசியம் தானே அந்த வார்த்தை? கண்டிப்பா
கண்டிப்பாக தேவை. வா கண்டிப்பாக அதான் ஆசீர்வாதமான வார்த்தைகளை தாண்டி இன்னைக்கு வந்து ஆண்டவருடைய கட்டளை தான் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா கண்டிப்பா. நம்ம ஆண்டவருடைய வேலையை நம்ம செய்யும் போது ஆண்டவர் நம்மளை கண்டிப்பா ஆசீர்வதிக்க தான் போறாரு. இப்ப நம்ம ஒரு ஜாப் பண்றோம், நம்ம ஒரு ஹார்ட் ஒர்க் பண்றோம்னா நம்ம அதுக்குரிய பலனை கண்டிப்பா நம்ம பெற்றுக்கொள்வோம் இல்லையா? அப்போ நம்ம ஆண்டவருடைய வேலையை நம்ம செய்யும்போது நம்ம அதுக்குரிய பலனை நம்ம பெற்றுக்கொள்ளுவோம். ஏன்னா இன்னைக்கு ஆசீர்வாதத்தையே நம்ம இன்னைக்கு சபைகளில் கோரி கோரி ஜனங்கள் வந்து அவங்க ஆசீர்வாதத்துக்கு மட்டும் சபைக்கு வர மாதிரி ஆயிருது இல்லையா? இன்னைக்கு எத்தனை ஆத்துமாக்கள் அழிந்து கொண்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு எத்தனையோ ஜனங்கள் இந்த அகமதாபாத் ஃப்ளைட்டில் கூட ஒரு நீதிமான் இருந்திருக்க மாட்டாங்களா? திருப்பூர் மாவட்டத்தில் அந்த மகளுடைய ரிதன்யா இல்லையா, அவங்களுடைய மரணத்தை அவங்க குடும்பத்தில் ஒரு தொழப்பட்டிருந்தா ஒரு மரணம் இருந்திருக்காதே. ஏன்னா கடைசி காலத்துல இருக்கிறதுனால நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம சொல்லணும் இல்லையா? நீங்க அதை நான் விசுவாசிக்கிறீங்களே, நம்புறீங்களா? சரி சரி.
கண்டிப்பாக தேவையான ஒன்று.
அதனால இனிமேல் வர நாட்கள்ல நீங்க குடும்பமாய் ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்ட போறீங்க. நிறைய ஆண்டவர் விசலமான இடத்துல, விசலமான அதை நீங்க நெருக்கத்துல ஆண்டவரை கூப்பிடும் போது ஆண்டவர் உங்களை விசலமான இடத்துல கொண்டு போய் வைக்க விரும்புகிறார். சங்கீதத்துல ஒரு வார்த்தை இருக்கு, என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் என்ன பண்ணாரா, என்னை விசலமான இடத்துல கொண்டு போய் சேர்த்தார் என்று ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது. அந்த வார்த்தையின்படி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை கர்த்தர் நிச்சயமா ஆசீர்வதிப்பார். நல்லா படிக்கணும், சரியா? நல்லா படிக்கணும், அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படியணும், ரொம்ப அதிகமாக செல்போனை நோண்டணும், அப்படி தானே? செல்போனை நோண்டக்கூடாது, அதிகமாக பைபிள் வாசிக்கணும். இந்த சிறு வயதிலிருந்து பரிசுத்த வேதாகமத்தை அதிகமாக படிக்க இது பண்ணணும். நீங்களும் இந்த பிள்ளைகள் இந்த நாட்கள்லேருந்து அதிகமாக கொஞ்சம் அதை பண்ணும்போது அந்த ஒரு உங்கள் குடும்பத்தில் அந்த ஒன்று பல தேசங்களுக்கு அனுப்புவார். சரியா? நல்ல பாடல் பாடக்கூடிய ஒரு வரங்களை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். சரியா? அம்மா அப்பா ஊழியம் செய்யும்போது நீங்களும் அம்மா அப்பா கூட ஊழியம் செய்யணும் இல்லையா? நீங்கள் த- தம்பி தானே, தம்பியை நீங்கள் உருவாக்கணும். சரியா? அன்றைய வார்த்தைக்கு கீழ்ப்படுவீங்களா? சரி, நீங்கள் இந்த இந்த வார்த்தையின்படி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அஹ் தொடர்ந்து எங்களுக்காகவும் எங்களோட ஊழியர்களுக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க brother. Thank you, thank you, God bless.